டைம் ஆயிட்டு இருக்கு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஃபங்க்ஷன் மட்டும் போகணும்னு சொல்லிட்டு இருந்தா மட்டும் போதுமா? கிளம்ப வேணாமா? கொஞ்சமாச்சும் பாப்பாக்கு கூட ஏதாவது ஹெல்ப் பண்றீங்களா? பாப்பா எல்லாம் கிளம்ப வேணாமா? நமக்கு என்னன்னு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
என்ன ரொம்ப ஆடுறா, சரிப்பட்டு வராது. ஏதாவது கவிதை சொல்லி கரெக்ட் பண்ணுற வேண்டியதுதான். இந்த வரேன் இரு. என்ன டார்லிங், என்ன கோவப்படுற?
என்ன ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணவே மாட்டேற. டைம் தானே ஆயிட்டு இருக்கு. அப்ப ஃபங்க்ஷன் கிளம்பு கிளம்பு நான் மட்டும் கிளம்ப முடியுமா?
சரி சரி கூல், நீ கூல் பண்ணுற மாதிரி ஒரு கவிதை சொல்லிட்டா? என் இதய துடிப்பை விட விலை மதிப்பானது.
என்னவளின் கால்களின் கொலுசுகளின் ஓசையை. அதுவும் என் தங்கச்சிக்கு அனுப்பிச்ச ஸ்டேட்டஸை நீ எனக்கு சொல்ற. வேற ஏதாவது ட்ரை பண்ணு போ.
சரிடாக்கு, நீ ரொம்ப கோவமா இருக்க, நான் அப்புறமா வந்து மீட்
வேற ஏதாவது சொல்றியா? ஏன்க்கா?
ஏன் காப்பி அடிக்கிறான்?
பண்றேன்.
போமா, ஒன்னெல்லாம் ஒன்னெல்லாம் உங்க அம்மா பெத்து வச்சுக்கிறா பாரு என்ன.
ஓகே, என்ன வரமாட்டேங்குது? என்ன என்ன இல்லை, ட்ரெஸ்ஸு தூக்கி போட்டால் மாறும்ல, அது மாற மாட்டேங்குது.
என்ன பண்ணிட்டு இருக்க? டைம் ஆயிட்டு இருக்கு. நானே செம கடுப்புல இருக்க.
நான் கிளம்புறதுனா சீக்கிரமாக கிளம்பிடுவேன், நீங்கள் கிளம்புறதா லேட் ஆகும்.
ஃபங்க்ஷன் எத்தனை மணிக்கு போறதுக்கு? சரி பாப்போம், நீ எத்தனை மணிக்கு கிளம்புற பாப்போம். நான் சீக்கிரமா கிளம்புறேன் பாரு.
ஆ பார்ப்போம் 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 போ.
சரி பாப்போம். ஆ இதோ கிளம்பிட்டாருங்க, அதோ வந்துருவேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
சீக்கிரம் கிளம்பு. என்ன சீக்கிரமா கிளம்புற? என்ன ஒன்றும் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல இல்ல, அதோ இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏ நீ சீக்கிரமா என்ன பண்ற?
இதோ வரேன் இருங்க, பொட்டு வச்சுட்டு இதோ வரேன் இருங்க.
எம்மா நேரம் வெயிட் பண்றது? ஏ நீ என்ன பண்ற? ஒன்றும்
இதோ இருங்க இருங்க, இதோ ஜுவல்ஸ் மட்டும் போட்டு வந்துடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ளீஸ்.
தம்பி டீ இன்னும் வரல.
வேணி என்னதான் பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் எத்தனை நாள் எத்தனை மணி நேரம் ஆகுது?
ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் பொட்டு மட்டும் வச்சுட்டு வந்துடுறேன் இருங்க.
ஒன்னே கிளம்புறேன் அஞ்சு நிமிஷம்ன்ற ரொம்ப நேரம் வெயிட் பண்றேன்.
இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன்.
ஆ ஏன் ஃபங்க்ஷன் போகலாமா?
ஆ
Okay done, jolly. வேணி, ஐயோ வேணி, வண்டி சாவி மேலே வச்சிட்டேன், எடுத்துட்டு வரட்டுமா?
என்னது வண்டி சாவியே மேல வச்சுட்டு வந்துட்டியா? டைம் ஆயிட்டு இருக்கு. எத்தனை மணிக்கு தான் போறது ஃபங்க்ஷனுக்கு?
வச்சுடா மாட்டேன். சரி நான் போய் ஒன்றே எடுத்துட்டு வந்துடுறேன்.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனா?
கடவுளே, இந்த மனுஷனை வச்சுட்டு என்னதான் பண்றதுனே தெரியல. எத்தனை மணிக்கு தான் போறதுனே புரியல.
சீக்கிரம் வா, கிளம்பலாம் வா.
ம்
போலாம் போலாமா?
அப்பா ஃபங்க்ஷன் போலாமா?
ம் ம் இருங்க இருங்க இருங்க.
ஃபங்க்ஷன் போலாமா?
வா வேணி, எப்படி இருக்கீங்க? ஏன் லேட்டு?
நல்லா இருக்கா நீ? எல்லாம் இவராலதான். வண்டி சாவியை மறந்து வச்சாரா, அதான் லேட் ஆயிடுச்சு அண்ணி.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது?
உன்னாலதான் லேட் ஆச்சு.
ஏன் நான் என்ன பண்ணுறேன்?
பைக்கு கூட எடுத்து வர்றதுனால தான் லேட் ஆச்சு. போ.
சரி வா வா போகலாம் வா. ஆமாம், என்னம்மா லேட்டு?
உங்க புள்ள வண்டி சாவி எடுக்க போனால்தான் லேட் ஆயிடுச்சு மாமா.
ரொம்ப லேட் ஆச்சு, தூக்கமாக வருது.
ஆ நீ வண்டி சாவி எடுக்க போனதுனால தான் லேட் ஆயிடுச்சு.
The next day.
Office லேட்டாக வருது, என்ன பண்ணிட்டு இருக்க?
இதான் சாவி விட்டு வரல, ஒரு நாள் தான் லேட் ஆகுது.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஆ?